Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் முமுக்ஷு ஆச்சாரியால் தரும் லக்ஷணம். மாயையிலிருந்து விடுபட்டு பிரம்மமாவதிலேயே பூரா மனசையும் செலுத்தி அதே ஈடுபாடாக இருப்பதுதான் முமுக்ஷுதை. அப்படி இருப்பவன் முமுக்ஷு. அகங்காராதி தேகாந்தான் பந்தான் அஞ்ஞான கல்பிதான் ஸ்வஸ்வரூபாவபோதேன மோக்துமிச்சா முமுக்ஷுதா என்பது ஆச்சாரியால் விவேக சூடாமணியில் கொடுத்திருக்கும் டெஃபினிஷன். இங்கே ஆச்சாரியால் விடுபட வேண்டிய மாயை, விடுபட்ட அப்புறம் அனுபவிக்கிற ஸ்வரூப சாட்சாத்காரம் இரண்டையும் சொல்லி இருக்கிறார். அஞ்ஞானம் என்பதே மாயை. மாயையால் தான் பரமாத்மாவுக்கு வேறேயாக தனியாக நான் என்று ஒன்று இருப்பது போன்ற அகங்காரம் கற்பிக்கப்படுகிறது. அனர்த்த பரம்பரைக்கு இந்த அகங்காரம்தான் ஆரம்பம். சூக்ஷமமாக என்ன ரூபத்திலே இருக்கும் அந்த அகங்காரத்தில் ஆரம்பித்து ஸ்தூலமாக ஒவ்வொரு ஜீவனுக்கும் இருக்கும் தேகத்தில் போய் அந்த பரம்பரை முடிகிறது. தேகத்தையே தான் என்று நினைக்க பண்ணுவது அஞ்ஞானத்தின், அதாவது மாயையின் முடிவான காரியம். பரம சூக்ஷமமான அகங்காரத்திலிருந்து நன்றாக தெரிகிற ஸ்தூல தேகம் ஈராக அஞ்ஞானமானது பந்தங்களை கல்பித்து ஜீவனை கட்டி போட்டிருக்கிறது. இதைத்தான் அகங்காராதி தேகாந்தான் பந்தான் அஞ்ஞான கல்பிதான் என்று சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து, இந்த கட்டிலிருந்து விடுபடுகிற ஆசையே மோக்தும் இச்சா, விடுபட வேண்டுமென்ற இச்சையே முக்ஷுதா, முமுட்சுதை எனப்படுவது. இதுதான் மோட்சத்தின் நெகட்டிவ் டெஃபனிஷன். முடிவான நிலை பாசிட்டிவாக என்ன என்பதையும் மறக்காமல் ஸ்லோகத்தின் நடுவிலேயே பதித்து வைத்திருக்கிறார். ஸ்வஸ்வரூபாவ போதேன என்று போட்டு ஸ்வஸ்வரூப அவபோதம். அவபோதம் என்றால் விழித்து கொள்வது, அஞ்ஞான இருட்டிலிருந்து ஞான விழிப்பு பெறுவது. எதை பற்றிய ஞானம்? ஸ்வஸ்வரூபத்தை பற்றியதுதான். அதாவது தன்னுடைய நிஜமான தன்மையான ஆத்மாவை குறித்து. ஆத்மாவை குறித்த என்பதை விட ஆத்மாவேயாகிய ஞான விழிப்பு என்பது இன்னும் பொருத்தம். அவேர்னஸ் என்கிறார்களே, அப்படிப்பட்ட விழிப்புற்ற தன்னறிவும் ஆத்மாவும் வேறே வேறே இல்லை, இரண்டும் ஒன்றுதான். மாயை என்பது அஞ்ஞானம் என்றால் பிரம்மம் என்பது ஞானம். அந்த ஞானம்தான் ஸ்வஸ்வரூப அவபோதம். பந்தத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பது. அதோடு முடிந்து போகிற லட்சியம் இல்லை. பந்தம் கஷ்டமாயிருக்கிறது, அதனால் அது போகட்டும். அப்புறம் கஷ்டம் தெரியாமல் கல்லு மண்ணு மாதிரி எப்படி வேண்டுமானாலும் இருப்போம் என்பதாக பந்த மோட்சத்தையே முடிவாக எண்டின் இட்செல்ஃபாக நினைப்பவனை நம்முடைய ஆச்சாரியால் முமுக்ஷு என்று சொல்ல மாட்டார். சித்தவிருத்தி நிரோதமே, சித்த ஓட்டத்தை அடக்குவதே போதுமென்று பதஞ்சலி சொல்லி விட்டுவிட்ட மாதிரி ஆச்சாரியால் விடமாட்டார். பிரம்ம ஜிஞ்ஞாசை அல்லவா அவருடைய மூல சூத்திரத்தின் சப்ஜெக்டும் ஆப்ஜெக்டும். ஆகையால் பிரம்ம சாட்சாத்காரத்தின் பொருட்டாகவே ஜீவாத்மா தன்னை பரமாத்மாவுக்கு அபேதமாக தெரிந்து கொள்ளும் ஸ்வஸ்வரூப அவபோதத்தின் பொருட்டாகவே அஞ்ஞான பந்தத்திலிருந்து விடுபட தாபத்தோடு ஆசைப்படுவதைத்தான் அவர் முமுக்ஷுதை என்பார். அப்படி ஆசைப்படுபவனைத்தான் முமுக்ஷு என்பார். இந்த ஸ்லோகத்திலிருந்து அது ஸ்பஷ்டமாக தெரிகிறது. ஸ்வஸ்வரூபாவபோதேன என்றால் ஆத்மஞான விழிப்பினால் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட விழிப்பால் அஞ்ஞான பந்தத்திலிருந்து விடுதலை பெற இச்சிக்க வேண்டும் என்கிறார். இப்படி சொன்னதால் முதலில் சாட்சாத்காரம், அதுதான் இங்கே சொல்லியிருக்கும் அவபோதம். அப்புறம் அதனால் பந்த மோட்சம். இத்தனை நாளி சொன்னதற்கு நேர்மாறாக பாசிட்டிவான சாட்சாத்காரமும் முடிந்த முடிவாக நெகட்டிவ் மோட்சத்தில்தான் கொண்டு விடுகிறது என்று அர்த்தம் பண்ணி கொண்டு விடக்கூடாது. வேதாந்த மதத்தின் லட்சியத்தை அறிந்த யாரானாலும், ஆச்சாரியாளின் புஸ்தகங்களை எல்லாம் பார்த்து அவருடைய ஹிருதயத்தை அறிந்த யாரானாலும் அப்படி அர்த்தம் பண்ணிக்கொள்ள மாட்டார்கள். பந்த மோட்சம், ஆத்ம சாட்சாத்காரம் ஆகிய இரண்டில் எது முன்னாடி எது பின்னாடி என்பதே கிடையாது. இரண்டும் சேர்ந்து ஸ்மைல்டேனியஸாக உண்டாகிறவை. நல்ல இருட்டிலே ஒரு நெருப்பு குச்சியை கிழிக்கிறோம், வெளிச்சம் உண்டாகிறது, இருட்டு போகிறது. வெளிச்சம் உண்டாகி கொஞ்ச நாளி கழித்தா இருட்டு போகிறது. இரண்டும் ஒரே காலத்தில் தானே நடக்கின்றன. ஆனாலும் ஒன்று கவனிக்கணும், இருட்டு போய் அதே சமயத்தில் வெளிச்சம் உண்டாகவில்லை. வெளிச்சம் உண்டாகித்தான் அதே சமயம் இருட்டு போகிறது. இதில்தான் வேதாந்த மதத்தின் சிறப்பு இருக்கிறது. அது ஆத்ம ஜோதிஷை கண்டுபிடித்து கொள்வதையே தான் மையமாக வைத்து நித்யா நித்ய வஸ்து விவேகத்திலிருந்து ஆரம்பித்து மேலே மேலே போகிறது. புத்தர் சொன்ன மாதிரி துக்க நிவர்த்தி, பதஞ்சலி சொன்ன மாதிரி துக்கப்படுத்தும் சித்தத்தின் நிரோதம் என்று சொல்லாமல் பிரம்மத்தையே சாட்சாத்கரிப்பதைத்தான் உபனிஷத் ரிஷிகள், பிரம்ம சூத்திரக்காரர், ஆச்சாரியால் எல்லாரும் சொல்லி வந்திருக்கிறார்கள். அவர்கள் சத்திய அன்வேஷனம் என்றே புறப்பட்டு போகச் சொன்னவர்கள். அதாவது எது உண்மையோ அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். சம்சாரம் நல்லதோ கெட்டதோ, துக்கமோ சந்தோஷமோ, எப்படி வேண்டுமானால் இருந்துவிட்டு போகட்டும். இப்படி ஒரு பிரவாகம் நிலை கொள்ளாமல் ஓடிக்கொண்டிருக்கிறதென்றால் இதற்கு ஆதாரமாக நிலையாயுள்ள ஏதோ ஒன்றின் மேலேதானே இது நடக்க வேண்டும். ஜீவன் என்றிருக்கிற நம் விஷயத்திலும் அதுபோலவே அழிந்து போகிற நமக்கு உயிரை, அறிவை, சக்தியை கொடுக்கிற ஒரு அழியாத அடிப்படை இருக்கத்தானே வேண்டும். அது என்ன என்று கண்டுபிடிக்கணும் என்று ஒரு மகா சத்தியத்தை நாம் பிடிக்க வேண்டும். அப்படி பிடிக்க முடியும் என்ற உற்சாகத்துடன், நம்பிக்கையுடன், கம்பீரமாக தீரமாக தேடிக்கொண்டு புறப்பட்டவர்கள் நம்முடைய மூல புருஷர்கள். சத்தியத்திற்காகவே சத்தியம் என்று புறப்பட்டவர்கள். துக்கம் இருக்கே, திருஷ்ணை வேட்கை இருக்கே, இதுகள் கஷ்டப்படுத்துகிறதே என்று அழுது கொண்டு அந்த அழுகையிலிருந்து விடுதலை காண வேண்டுமென்று அந்த விடுபட்ட நிலை எப்படியானாலும் சரியென்று புறப்பட்டவர்கள் இல்லை. சித்த விருத்திகள் போட்டு பிடுங்குகிறதே என்று நொந்து கொண்டு அதிலிருந்து விடுபட்டு எப்படியாவது விடுபட்டு அப்புறம் எங்கே போய் சேர்ந்தாலும் பரவாயில்லை என்று புறப்பட்டவர்கள் இல்லை. பொய்யான மாயை மறைத்து கொண்டிருக்கிற சத்தியமான ஆத்ம ஜோதிஷை கண்டுபிடிக்க வேண்டுமென்றே புறப்பட்டவர்கள். மற்றவர்களையும் அப்படி புறப்படச் சொன்னவர்கள். அழுது கொண்டு புறப்பட்டவர் என்று நான் சொன்னவரை புத்தர்தான் அவர். அவரை பற்றி கூட அந்த மதஸ்தர்கள் ஸ்தோத்திரிக்கும் போது போதத்திற்காக, அதாவது பாசிட்டிவான ஞானத்திற்காகத்தான் அவர் புறப்பட்டு போனது. அப்புறம் போதி மரத்தின் கீழேயே ஞானம் பெற்றார். அதனாலேயே புத்தர் என்று பெயர் பெற்றார் என்றுதான் சொல்கிறார்கள். அந்த மரத்திற்கு கீழே உட்கார்வதற்கு முன்னால் அவரே சொன்ன வசனமாக அப்படி ஒரு ஸ்லோகம் சொல்லி இருக்கிறார்கள். தீவிர முமுக்ஷைக்கு இதைவிட உதாரணம் உண்டா என்று நாமும் கொண்டாடும்படியாக இஹாசனே கஷ்யது மே சரீரம் த்வகஸ்தி மாம்சானி லயம் பிரயாந்து அப்பிராப்பிய போதம் பகுகல்ப துர்லபம் நைவாசனாத் காயமிதம் சலிஷ்யதி. இந்த ஆசனத்திலேயே இந்த உடம்பு வற்றி சுக்காக போகட்டும். சுஸ்கம் என்பதிலிருந்துதான் சுக்கு வந்தது. இஞ்சி வற்றி வற்றி சுஸ்கமாவதால் அப்படி பேர். தோலும் எலும்பும் மாம்சமும் நசித்தே போகட்டும். போதம் பெறாமல் எத்தனையோ கல்ப காலத்திற்கு அப்புறமே அதை பெற முடியுமென்றாலும் சரி, அப்படி பெறாமல் இந்த இடத்தை விட்டு இந்த உடம்பு நகராதாக்கும் என்று மகா திருட சங்கல்பத்துடன் சொன்னாராம்.
அந்த விஷயம் எப்படியானாலும் நம்முடைய உபனிஷத் ரிஷிகள் தீரர்களாக பரம சத்தியத்தை கண்டு கொள்ளவே சகலத்தையும் விட்டு புறப்பட்டவர்கள். இப்படியாக சத்தியத்தை கண்டுபிடிப்பதையே லட்சியமாக வைத்து சாதனை பண்ணி கொண்டு போகிறவருக்கு அந்த சத்திய ஜோதிஷின் தரிசனம்தான் விஷயமாக தெரியும். அதிலிருந்தே மாயை இருட்டு போயிற்று என்று அவர்கள் அனுமானம் பண்ணிக்கொள்ளும்படியாக இருக்கும். தங்கள் அனுபவத்தை ஞானிகள் சொல்லும்போது எப்படி விவரித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அதே குறியாக ஆத்ம விசாரம் பண்ணிக்கொண்டே போனதாகவும் டகால் என்று சடேரென்று ஆத்மா பிரகாசித்து விட்டது என்றுதான் சொல்லி இருப்பார்கள். மாயா பந்தம் என்று ஏதோ ஒன்று போனதாக தங்களுக்கு தெரிந்து அப்புறம் ஆத்ம சாட்சாத்காரம் உண்டானதாக சொல்லி இருக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் கௌட பாதாச்சாரியால் மாண்டூக்கியோபனிஷத் காரிகையில் சொல்லி இருப்பது போல் மாயை என்றோ மாயாபந்தம் என்றோ பந்தமோச்சனம் என்றோ தெரியும்படியாக வாஸ்தவத்தில் அந்த விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அந்த ஹை பிலாசபி இப்போது உங்களுக்கு வேண்டாம். அது எப்படியானாலும் சரியான அத்வைத சாதகனுடைய ஒரே லட்சியம் ஆத்ம சாட்சாத்காரம்தான். அதற்காகவே அவன் சாதனானந்தத்தில் மகா வாக்கியங்களை சதாவும் தியானம் பண்ணிக்கொண்டே இருந்து அப்படியே அந்த வாக்கியங்கள் சொல்லும் ஜீவ பிரம்ம அபேத ஸ்திதியை பிரத்யக்ஷத்தில் அனுபவித்து விடுகிறான். அப்படி அனுபவம் ஏற்பட்டதாலேயே பந்தம் போயிற்று என்று தெரிந்து கொள்ளும்படியாக ஆகிறது. அதனால் இதற்கப்புறம் அது சாட்சாத்காரத்திற்கு அப்புறம் பந்த மோட்சம் என்கிற மாதிரி ஆச்சாரியால் போட்டிருக்கிறார். ஸ்வஸ்வரூப அவபோதேன மோக்தும் என்று. அவ்வளவுதான். அவபோதம் என்றால் விழிப்பு என்றேன். தூக்கம் என்பது தானாக எங்கேயோ ஓடி போய்விட்டு அப்புறமா விழிப்பு உண்டாகிறது, டக்கென்று விழித்து கொண்டு விடுகிறோம். அதனாலேயே தூக்கம் போய்விட்டது என்று தெரிந்து கொள்கிறோம். அப்படித்தான் இதுவும். இன்னொன்று கூட சொல்லலாம். ஸ்வஸ்வரூப அவபோதாய, அதாவது ஆத்ம ஞான விழிப்புக்காகத்தான் முமுக்ஷுவாக இருக்கிற நிலையில் ஒருவன் பந்த மோட்சத்தை இச்சிக்கிறான். அந்த நிலைக்கு மேலே போய் சித்தியே பெறுகிற போதோ ஸ்வஸ்வரூப அவபோதேன தான் பெற்ற ஞான விழிப்பினாலேயே பந்த மோட்சம் ஏற்பட்டு விட்டது என்று தெரிந்து கொள்கிறான். ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.